அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ulagam 360 World Facts. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியில் இருக்கும் ஒரு மலையை பத்தி பேச போறோம். அது சாதாரண மலை இல்ல, வரலாறும் ஆன்மீகமும் இயற்கையும் சேர்ந்து இருக்கும் pothigai malai. இந்த pothigai malai யை அகத்தியர் மலைன்னு சொல்லுவாங்க. இது மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு பகுதி. கேரளால திருவனந்தபுரம் மாவட்டத்தையும் நம்ம தமிழ்நாட்டுல திருநெல்வேலி மாவட்டத்தையும் இணைக்கிற ஒரு புள்ளியா இது இருக்கு. இந்த மலையோட உயரம் சுமார் 1866 மீட்டர், அதாவது 6122 அடி. இந்த பிரம்மாண்டமான மலையிலிருந்து தான் நம்ம தமிழ்நாட்டோட ஜீவநதியான தாமிரபரணி ஆறு உருவாகுது. சங்க காலத்துல இந்த ஆற்றை மக்கள் தன் பொருணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்னா குளிர்ந்த, பொருணைன்னா ஆறுன்னு அர்த்தம். இந்த மலைகளோட உச்சியிலிருந்து வரும் தெளிந்த நீர்தான் வறட்சி காலத்திலையும் தாமிரபரணியை உயிர்ப்போட வச்சிருக்கு. சங்க காலத்துல இந்த pothigai malai பொதியல் மற்றும் பொதியம்னு அழைக்கப்பட்டது. அப்போ இந்த மலையை திதியன் போன்ற குறுநில மன்னர்கள் ஆண்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் நெடுஞ்செழியன் இதை வென்று தன்னோட ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தாரு. உங்களுக்கு தெரியுமா, இந்த pothigai malai நாட்டுல தான் குற்றால அருவி இருந்திருக்குன்னு சங்க இலக்கியங்கள்ல சொல்லியிருக்காங்க. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, சங்க காலத்துல பொதியல் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஊர் மக்கள் கூடுற சாவடின்னு ஒரு அர்த்தம் இருந்திருக்கு. அங்கதான் வயசானவங்க வல் அப்படிங்கிற ஒரு விளையாட்டை விளையாடுவாங்க. இந்த மலையோட ஒவ்வொரு கல்லுக்கும் மண்ணுக்கும் 1000 வருஷத்து வரலாறு தெரியும். இந்த பொதிகை மலைக்கு ஒரு முக்கியமான அடையாளம் கொடுத்தவர் அகத்தியர் என்னும் மாமுனிவர். புராணங்களின்படி சிவன் பார்வதி திருமணத்தின் போது உலகை சமன் செய்ய சிவபெருமான் அகத்தியரை தென் திசைக்கு அனுப்பினார். அவர் வந்த இடம்தான் இந்த pothigai malai. பல வருஷமா இந்த pothigai malai யை ஆய்வு செஞ்சவங்க இந்த மலையோட உச்சியில அகத்தியர் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு நம்புறாங்க. அவர் கண்ணுக்கு தெரியாம இந்த மலையோட இயற்கையை பாதுகாத்துட்டு வர்றாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இங்கதான் முருக கடவுளின் ஆணையின்படி அகத்தியம் அப்படிங்கிற முதல் தமிழ் இலக்கண நூலை அவர் இயற்றினார். அகத்தியர் தமிழ் மொழிக்கு மட்டுமல்ல, சித்த மருத்துவத்துக்கும் தந்தையாக கருதப்படுகிறார். இந்த மலைகளில் இருக்கும் மூலிகைகளை பற்றி அவர் பல ரகசியங்களை அறிந்தவர்னு சொல்லுவாங்க.
Pothigai malai ஒரு சாதாரண காடு இல்ல. இது யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட agasthiya malai உயிர்கோள காப்பகம். இங்க 2000க்கும் மேற்பட்ட தாவர வகைகள் இருக்கு. பல மூலிகைகள் உலகத்திலேயே வேற எங்கும் கிடைக்காத அரிய வகை தாவரங்கள் இங்கு மட்டும்தான் இருக்கு. குறிப்பாக இந்த மலைகளில்தான் சிங்கவால் குரங்கு, புலி, யானை போன்ற அரிய விலங்குகளும் வண்ணமயமான பறவைகளும் ஏராளமா வாழுது. இந்த மலை அந்த உயிரினங்களுக்கு ஒரு பாதுகாப்பான புகலிடமா இருக்கு. சித்தர்களின் இருப்பிடமான இந்த மலையில்தான் பல அதிசய மூலிகைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுல மிகவும் முக்கியமானது சஞ்சீவி மூலிகை பத்தின நம்பிக்கை. அனுமன் சஞ்சீவி மூலிகையை இங்கிருந்து எடுத்து சென்றதாக ஒரு புராண கதை இருக்கு. இந்த மலையின் மூலிகைகளுக்கு நோய் தீர்க்கும் அமானுஷ்ய சக்தி உண்டுன்னு நம்பப்படுது. இந்த மூலிகைகளை பாதுகாக்கவே சில விலங்குகள் காவலா இருக்குமோ அப்படின்னு கூட தோணும். இந்த மலைகளோட அடிவாரத்துல ஒரு அழகான கிராமம் இருக்கு. அதுதான் பாபநாசம். பாபநாசம்ங்கிற வார்த்தைக்கு பாவங்களை அழிக்கும் இடம்னு அர்த்தம். இந்த கிராமம் திருநெல்வேலியிலிருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தூரத்துல பொதிகை மலையின் அடிவாரத்துல அமைஞ்சிருக்கு. தாமிரபரணி ஆறு மலைகள்ல இருந்து கீழே இறங்கி இங்க தான் ஒரு அழகான அருவியா மாறுது. இந்த அருவிக்கு பாபநாசம் அருவின்னு பேரு. புராணங்களின்படி அகத்திய முனிவர் இங்கே தங்கி தவம் செய்ததாகவும், இங்கேயுள்ள பாபநாசநாதர் கோவிலில் சிவன் பார்வதி திருமண கோலத்தை கண்டதாகவும் நம்பப்படுகிறது. இந்த அருவியில குளிச்சா நம்ம பாவங்கள் எல்லாம் நீங்கிடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால தான் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்க வந்து புனித நீராடுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷத்தை நம்ம பாதுகாக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதனால்தான் இந்த மலைகள் KMTR Kalakkad Mundanthurai புலிகள் காப்பகத்துக்குள்ள வருது. இங்க இருக்கிற விலங்குகளையும் அரிய வகை தாவரங்களையும் பாதுகாக்கிறதுக்காக அரசு நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு வருது.
சுற்றுலா பயணிகளும் அகத்தியர் கோவிலுக்கு போற பக்தர்களும் அரசு அனுமதி பெற்று சுற்றுச்சூழல் சுற்றுலா திட்டங்களின் கீழ் மட்டுமே இந்த இடங்களுக்கு போக முடியும். இது இந்த மலையோட தனித்துவமான சூழல் அமைப்பை பாதுகாக்க உதவுது. இந்த மலை வெறும் ஒரு சுற்றுலா தலம் இல்ல, அது ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய அரிய சுற்றுச்சூழல் மண்டலம். pothigai malai பத்தி இவ்வளோ விஷயங்களை இந்த வீடியோல பார்த்தோம். இந்த மலை நமக்கு என்ன சொல்லுது? இயற்கையோட இணைந்து வாழ வேண்டிய முக்கியத்துவத்தை சொல்லுது. இது ஒரு வரலாறு, ஒரு ஆன்மீகம், ஒரு அறிவியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.